நம்ம நாட்டோட வரைபடத்தை பார்த்தீங்கன்னா இந்தியா வடகிழக்கு மாநிலங்களை மேற்கு வங்காளத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறிய நிலப்பகுதி இருக்கு. அதைத்தான் சிக்கன் நெக் அப்படின்னு சொல்றாங்க. 20 கிலோமீட்டருக்கும் குறைவான அந்த காரிடார் தான் இந்தியாவோட லைஃப் லைன். இந்த இடத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா 7 வடகிழக்கு மாநிலங்களும் இந்தியாவை விட்டு பிரிஞ்சு போயிடும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிக்கன் நெக் ஏன் அரசியல்லையும் பாதுகாப்புலையும் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது, இந்தியா அதை எப்படி காப்பாத்துது அப்படிங்கிறத பத்தி தான். இந்த சிக்கன் நெக் corridor அப்படிங்கிற பகுதியோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Siliguri Corridor அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 20லிருந்து 22 கிலோமீட்டர். வடக்கில் நேபாளமும், கிழக்கில் பூட்டானும், தெற்கில் வங்காளதேசமும் அமைஞ்சிருக்கு. வரைபடத்துல பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே ஒரு கோழியோட கழுத்தை போல தெரியும். அதனாலதான் இந்த பகுதிக்கு சிக்கன் நெக் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இந்தியா சுதந்திரம் வாங்கினப்போ 1947ஆம் ஆண்டு ஈஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற பகுதி இந்தியாவை விட்டு பிரிஞ்சு போச்சு. அந்த பகுதி தான் இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷ். அப்போ இந்தியா வடகிழக்கிற்கு நேரடி இணைப்பை இழந்துச்சு. மீதமிருந்த இந்த சிறிய பகுதி தான் chicken neck corridor. East Bengal பிரிஞ்சு போன அந்த நாள்ல இருந்து இந்த காரிடாரானது இந்தியாவின் அரசியல் பலவீனம்னு சொல்லப்படுது. இந்த சின்ன பகுதி இல்லாம இந்தியாவால வடகிழக்கு மாநிலங்களை இணைச்சிக்க முடியாது. 1962ல சீனா இந்தியா போர் வந்தப்போ இந்த சின்ன பகுதி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு புரிஞ்சுது. சர்வதேச அரசியல்ல இந்த பகுதிக்கு வடக்குல திபெத் பகுதியும், கிழக்குல பூட்டானும், தெற்குல வங்காளதேசமும் இருக்குது. இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து இந்தியாவை இந்த சின்ன பகுதியினால கெஞ்ச வைக்க முடியும். பிற்காலத்துல ஏதாவது ஒரு நாள் சீனா டொக்லாம் வழியா முன்னேறுனா இந்த சிக்கன் நெக் corridor டைரக்டா அண்டர் த்ரெட் ஆயிரும்.
இந்த சின்ன பகுதிக்கு இருக்கக்கூடிய ஆபத்துகள் என்னன்னா, சீனாவும் பாகிஸ்தானும் கூட்டணி அமைச்சா இந்த பகுதிக்கு ஆபத்து வரும். வங்காளதேச அரசியலோட நம்ம உறவு நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த பகுதியோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். வடகிழக்கு மாநிலங்கள்ல சில பிரிவினை சிந்தனைகள் இன்னும் உயிரோட தான் இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில சிக்கன் நெக்கை வெட்டுனா அரசியல் ரீதியா இந்தியாவுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். இந்த காரிடாரை பாதுகாக்க இந்திய ராணுவம் முனைப்போட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மோடி ஹசீனா அரசுகளுக்கிடையே சாலை, ரயில், நதி வழித்தட ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. இதனால இந்தியா வங்காளதேசத்துடன் நல்ல நட்புறவுல இருக்குது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளோட வணிகம் செய்யும் போது இந்த சிக்கன் நெக்கை சுற்றிய அரசியல் முக்கிய பங்கு வகிக்குது. சீனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்க்கு எதிராக இந்தியா இந்த பகுதியை வலுப்படுத்திக்கிட்டே வருது. இந்த சிக்கன் நெக் பகுதியானது இந்தியா, சீனா, வங்காளதேச அரசியல்ல எப்போதுமே ஒரு ஹாட்ஸ்பாட் தான். எந்த நேரத்திலையும் இந்த காரிடார் பிரச்சனையாக்கப்படலாம். அதனாலதான் இந்தியா தொடர்ந்து பாதுகாப்பு, தாழ்மையான தூதரகம் இரண்டையுமே ஒரே நேரத்துல பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வருது. இப்போ நம்ம இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. சிக்கன் நெக் ஒரு நிலப்பகுதி மட்டுமில்ல, அது இந்தியாவோட அரசியல் உயிர்கோடு. 20 கிலோமீட்டர் காரிடார் தான் நம்ம நாட்டோட ஸ்ட்ரென்த்தும் வீக்னஸும். இந்த பகுதியை இழக்காதது தான் இந்தியாவின் மிகப்பெரிய அரசியல் சவாலா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.